எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 16 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. என்னோடய சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க, கிளாக், கடிகாரம். ஸோ லைஃப்பில் வந்து இந்த கிளாக்கை பார்த்துட்டு நம்ம மார்னிங் எழுந்திரிச்சி ஈவினிங் நைட்டு படுக்கிற வரைக்கும் அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா டைம் பார்த்துக்கிட்டே இருப்போம். இந்த கிளாக்கை பார்த்துக்கிட்டே இருப்போம் இல்லையா? ஸோ டைம் என்னாச்சு, டைம் என்னாச்சு, டைம் என்னாச்சு. ஸோ வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம கடிகாரம். ஸோ கிளாக் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அது வேக வேகமாக சுற்றி கொண்டு தன்னுடைய வேலைகளை கரெக்டாக பார்த்துட்ருக்கு. நாட்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. நம்ம வந்து எப்பயுமே திரும்ப பெறாதது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நொடி இப்போ இந்த போயிடுச்சுன்னா திரும்ப அதை பெற முடியுமா? முடியாது. ஸோ அதனால் காலம் வந்து பொன் போன்றது. மறக்காமல் வந்து இந்த கடிகாரம் போல் நம்ம வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருங்க. எந்த ஒரு மூலையில் உட்காந்தாலும் ஓடிக்கிட்டே இருங்க, திங்க் பண்ணிகிட்டே இருங்க, உங்களை பற்றி யோசிக்கிட்டே இருங்க. உன்னை பற்றி யோசி, உன்னை பற்றி யோசி, think about yourself. So இதுதான் என்னுடைய பதிவு. வந்து காலம் வந்து பொன் போன்றது, ஓடிக்கிட்டே இருக்கும் அந்த டைமு. நம்ம எப்பயுமே வந்து ஒரு முடிஞ்சு போன விஷயத்த நம்ம திருப்பி கொண்டு வர முடியாது. அதே மாதிரி நம்ம 365 நாளும் ஓடிக்கிட்டே இருப்போம். வருஷம் பூரா ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த வருஷம் என்ன பண்ண போகிறோம், நெக்ஸ்ட் வருஷம் என்ன பண்ண போகிறோன்ட்டு ஒரு பிளான் வச்சுக்கிங்க. அப்படியே மூலையில் ஒழிஞ்சு உட்காந்து டைமை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காதீங்க. டைமை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு விஷயமும் நீங்கள் வெளியில் வரவே முடியாதுங்க. டைம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால் வந்து கிளாக் எப்படி கடிகாரம் சுற்றிக்கிட்டே இருக்கோ அந்த முள், அதே மாதிரி நம்மளும் ஓடிக்கிட்டே இருக்கணும், வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த கடிகாரம் மாதிரி நம்ம லைஃப்பை வந்து போய்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கிங்க, யாரும் அசைக்க முடியாது. உங்களுக்குன்னு சில கவலைகள் இருந்தாலும் சோர்ந்து உட்காந்துடாதீங்க. உன்னை பற்றி யோசி, think about yourself. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வியூ ஆகும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.